சிம்ம ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் கிட்டத்தட்ட செவ்வாயின் வீடான விருச்சிகத்துக்கு நகரக்கூடிய ஒரு வாரம். கிட்டத்தட்ட நான்காம் இடம் சுகஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகுது. ஸோ சிம்ம ராசி நபர்கள் பொது பிரச்சனைகளை கைவிட்டுட்டு பொதுவான பிரச்சனைகள், சிம்மராசி நபர்கள் ஊர் பிரச்சனை, உலக பிரச்சனை, அக்கம் பக்கத்தின பிரச்சனை, தெரு பிரச்சனை, அடுத்தவங்க பிரச்சனை, இந்த மாதிரியான பொது பிரச்சனைகளை கைவிட்டு விட்டு தற்சமய சூழ்நிலையில் உங்கள் ப்ராப்ளத்தை சரி செய்யக்கூடியதோ அல்லது நீங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சம்பவங்களோ இந்த வார கணக்கெல்லாம் நடக்கும். இதற்கு உங்களுக்கான தேவைகள் பூர்த்தியாகும் அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு தடை இருக்காது. எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது வந்துடும். ரெண்டாவது, உங்களுடைய மனசாட்சி அமைப்புகள், மனசு என்ன சொல்கிறதோ அதை வந்து இந்த வாரத்தில் மனசு சொல்கிறபடி எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிக்க முடியும். அதே போல் லைஃப்பில் கிட்டத்தட்ட சிம்மராசி நபர்கள் இந்த வார கணக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கிற குருவின் சார அமைப்புகள்லாம் சூரியன் வருது. அப்போது இந்த சார அமைப்புகள் உயிர் காரகத்துவ விஷயத்தில் சில நன்மைகளையும் எதிர்பார்க்கலாம். ஸோ உயிர் காரகத்துவ விஷயத்தில் கண்டிப்பாக நன்மைகள் உண்டு. வாகன அமைப்பு கிடைக்கிறது, வாகன அமைப்பை சரி செய்து கொள்வது, வசதி வாய்ப்புகளை வந்து சரி செய்து கொள்வது, அடுத்தது அசையும் அசையா சொத்துக்களை சரி செய்து கொள்வது, கல்வி அமைப்புகள் மூலியமாக சில விஷயத்தை சாதிப்பது, சரி செய்து கொள்வது. ஸோ சரி செய்து கொள்வதற்கு இந்த வாரங்கள் கரெக்டாக இருக்கும். இந்த வார அமைப்புகள் நாட்கள் வரக்கூடியது சரி செய்து கொள்வதற்கு டிராவல் மூலியமாக சில நன்மைகள். பன்னிரெண்டாம் பாவத்தோட சந்திரன் வாரத்தின் ஆரம்ப அமைப்புகளே சரியாக வர்றதுனால, வலுவாக ஆட்சி பெற்ற அமைப்பில் இருக்கிறனால பயணங்கள் டிராவல் மூலியமாகவே சில விஷயங்களை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி வரும். கண்டிப்பாக கட்டாயமான பயணங்கள், ஒரு சில நபர்களுக்கு கட்டாயமான தேவைகளுக்கான சில பயணங்கள் இருக்கும். அதற்கு அடுத்ததுனால சுக அமைப்புகளில் சுகஸ்தானாதிபதி செவ்வாயுடன் சேரக்கூடிய அமைப்புகளும் இந்த வார அமைப்புலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால நிச்சயமாக குறைகள் ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட நல்ல நிலைமையில தான் சிம்மராசி நபர்கள் தற்சமய சூழ்நிலை போயிட்டுருக்கு. அஷ்டம சனி ஒரு பக்கத்தில் இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு தற்சமய சூழ்நிலையில் தொந்தரவு கொடுக்காத வகையில் தான் போயிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் உங்களோட பர்சனல் விஷயங்களில் பெரிய அளவுக்கு வீக்கான நிலைமையெல்லாம் இல்லை. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல நிலைமை தான். செவ்வாய் புதனோட காம்பினேஷன் நாலில் இருக்கிறதுனால எழுத்துப்பூர்வமான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல நிலைமைக்கு இருக்கும். எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் சிம்மராசி நபர்களுக்கு இந்த வாரத்தில் கை கொடுக்க போகுது. ஒரு சில நபர்கள் சம்பள வேலையை மையப்படுத்தி, நல்லா நோட் பண்ணிங்க, ஒரு சில நபர்கள் சம்பள வேலையை மையப்படுத்தி கிட்டத்தட்ட பிடிக்காத இடத்துலேருந்து வெளியேறக்கூடிய விஷயங்கள்.
பிடிக்காத இடத்துல இருந்து சம்பள வேலையை மையப்படுத்தி வெளியேறக்கூடிய நிகழ்வுகள் உண்டு.